ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை மங்கள வெள்ளியில் இந்த நபர் மூலம் உனக்கு மிக பெரிய உதவி ஒன்று கிடைக்கும். பெயரை சொல்கின்றேன் கேள் தங்கமே. நான் பெயரை சொன்னதும் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். இப்பொழுது இந்த முருகன் அப்பாவை நினைத்து கொண்டு நீ உறங்கிக் கொண்டு இருக்கின்றாய். வெற்றியின் தொடக்கம் எப்பொழுது வரும் முருகன் அப்பா? உன்னுடைய மனதில் தோன்றும் எண்ணங்களும் நிறைவேற வேண்டும் எனும் ஆசைகளும் அனைத்தும் எனக்கு தெரியும். நீ சொல்லாமலேயே உன் உள்ளத்தின் குரலை நான் கேட்கின்றேன் தங்கமே. நீ நினைக்கும் காரியம் கந்தன் அருளால் நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையுடன் இரு. உன் வழியில் வரும் ஒவ்வொரு தடையையும் நான் அகற்றி விடுவேன். நீ எங்கு சென்றாலும் என் வேல் உன்னை காக்கும். உன்னுடைய முன்னேற்றம், அமைதி அனைத்தும் நாளைய தினத்தில் உன்னை தேடி வந்து சேரும். நாளையே இந்த நபர் மூலம் உனக்கு நிச்சயம் உதவி கிடைக்கும். நான் என்னுடைய வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்படுகின்றேன் முருகனப்பா, எனக்கு யாரும் உதவ ஆள் இல்லையே என்று ஏங்கி கிடக்கின்ற அந்த நேரத்தில்தான் தங்கமே, என்னுடைய கரங்கள் உன் வீட்டு வாசலில் வந்து கதவை திறக்கும். நாளையே மங்கள வெள்ளியில் உனக்காக உதவ போவது நான் மட்டுமே. நான் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நிச்சயம் உனக்கு உதவி செய்வேன். என்னுடைய பெயர் முருகன். என்னப்பா சொல்கின்றீர்கள், நீங்கள் எனக்கு உதவ போகின்றீர்களா என்று நீ தெரிந்ததும் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய் தங்கமே. ஆம், உனக்காக அவ தரித்தவன் நான் மட்டுமே. நீ இப்போது எல்லாம் எல்லாம் இழந்தேன் என்று எண்ணுகின்றாய். நீ உன்னை ஒருபோதும் இழக்கவில்லை தங்கமே. உனக்குள்ளே நீயே உன்னை குழப்பிக் கொள்ளாதே. உன் மனம் நினைப்பது போன்று உன்னுடைய வாழ்க்கை முடிவு அல்ல. இது ஒரு புதிய தொடக்கம்தான். நீ தளர்ந்து நின்ற இடத்தில் இருந்து நான் உன்னை பிடித்து நாளை எழுப்புகின்றேன். உன் கண்ணீரை யாரும் பார்க்கவில்லை என்று நீ நினைத்தாலும் உன் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். சோர்ந்து போகாதே, நான் வருகின்றேன். உனக்கு உதவி புரிய நான் இருக்கின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாமல் கண் உறங்கு. நாளை உன் வாழ்க்கையில் ஒரு புதிய வெளிச்சம் உதிக்கும். நான் உன்னோடு இருக்கின்றேன் தங்கமே, எப்போதும் என்றும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.